Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோவில் என்ன கவர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குது, அதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கைஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Insta three sixty X three இருக்குது. இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் த்ரீயோட ஆக்சசரிஸ். தேவையான ஆக்சசரிஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக் அடாப்டரு, லென்ஸ் ப்ரொடெக்டரு, அப்புறம் வந்து அதுக்கு போடுற எஸ்டி கார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை நான் வீடியோலையும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ் த்ரீயை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இன்னும் மேலே இருக்க கவர் நான் பிரிக்கவே இல்லை. இதை ஓரமாக வச்சுட்டு ஆக்சசரிஸை பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மைக் அடாப்டரு. இதோட ரேட் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து லென்ஸ் கார்டு, அதாவது த்ரீ சிக்ஸ்டி லென்ஸோட டெம்பரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவோட டெம்பரு. இதுக்குள்ளே என்ன இருக்கு? இதுக்குள்ளே எஸ்டி கார்டு, அப்புறம் இது வந்து லென்ஸு கேப்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா silicone base, three sixty lens damage ஆகாமல் இருக்கிறதுக்கு சிலிக்கான் பேஸு. எல்லா ஆக்சசரிஸும் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் இந்த கேமராவோட கவர் நான் பிரிக்கவே இல்லை, கொஞ்சம் பிரிக்கிறதுக்கே கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. ஸோ இதை வாங்குறதுக்குள்ளே நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏன்னா இது வந்து ரெடி கேஷில் வாங்கல, இஎம்ஐயில் தான் கைஸ் வாங்கியிருக்கு. ஸோ இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு கைஸ். ஒரு வாரம், ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது எங்க அவங்க டெலிவரி பண்ணல, நானாக டேரெக்டாக ஹப்புக்கு போய் விசிட் பண்ணி தான் வாங்கினேன். இந்த கேமராவும் சரி, வேற என்ன ஆ இந்த எஸ்டி கார்டும் நானாக டேரெக்டாக போய் தான் வாங்கினது. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சுன்னு வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். அது வந்து ஆஃபரில் நான் எவ்வளோக்கு வாங்கினதும் அதையும் சொல்கிறேன். நிறைய பேர் ஸ்கேம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஸ்டோரி போட்டதுக்கு, ஐஃபோன் ஸ்டோரி போட்டதுக்கு ஸ்கேம்னு சொன்னீங்க. ஸோ ஸ்கேம்லாம் கிடையாது, நான் டெய்லி ப்ரைஸ் செக் பண்ணி லோவஸ்ட் ப்ரைஸில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ இந்த கேமராவை ஓப்பன் பண்ணிடலாம். கவர் கட் பண்ணுறதுல சுகமே வேறு தான் கைஸ். மறக்காத.
One two three. Guys, இதை பாருங்க நம்மளோட கேமரா. ஸோ பார்த்தீங்கன்னாலே கேமராவே ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இதுக்கு மேலே வந்து ப்ரொடக்டர்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம ஓரமாக வச்சுட்டு பாக்ஸ்குள்ளே வேறு என்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்க்கலாம். கீழே இன்னொரு பாக்ஸ் இருக்கு. வந்துரு. இதுக்குள்ள என்ன இருக்கு, எப்படி ஓப்பன் பண்ணுறது? இது டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓரமாக இங்கே வச்சிடலாம். அதுக்குள்ள ஏதோ சிலிக்கான் போட்டு கொடுத்துருக்காங்க, இதே ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுச் வந்து கொடுத்துருக்காங்க கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு, சின்ன பவுச்சு, இதையும் ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குவிக் ஸ்டார்ட் கைடு, இதையும் ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி warranty card, safety guidelines, water ப்ரூஃபை எப்படி யூஸ் பண்ணுறத வந்து ஒரு புக்காக கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நம்ம படிக்க மாட்டோம், சும்மா வாங்கி வச்சு கேட்போம். ஸோ இந்த ரூமில் வந்து ஹீட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதனால தான் வேர்வை ஊற்றிட்டே இருக்கு, தொடச்சிட்டே இருக்கேன். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லென்ஸை துடைக்கிறதுக்கான கிளாத் வச்சுருக்காங்க. அதையும் நம்ம கட் பண்ணிடலாம். பிளேடு அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட வேலை கேமராவை ஆன் பண்ணி பார்ப்போம். இந்த சைடில் பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுற பட்டனும் அதுக்கப்புறம் கியூன்னு போட்டிருக்கு. இந்த சைடில் எதுவுமே இல்லை. இந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் நம்ம பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு பாக்ஸ்குள்ளேயே ஒட்டி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இங்கே லைட்லாம் எரியுது பாருங்க. செட் பண்ணலாம் first. Next, please download the Insta three sixty app in App Store or Google Play to activate your camera. இதை நம்ம அப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். So five point seven K ரெசல்யூஷனில் thirty F P S shoot பண்ணிக்கலாம். இதோட ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா இப்போ வந்து அன்பாக்சிங் தான். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அப்புறம் சில விஷயம் பேச வேண்டியது இருக்குது, அது நம்ம சொல்லிடுறேன். ஸோ கைஸ் நல்லா இருக்குது கைஸ், ஒரே ஆனந்தம் தான். இப்போ நம்ம கேமரா ஆன் பண்ணியாச்சு, எல்லாமே நல்லா ஒர்க்கிங் ஆகுது. ஸோ நல்லா இருக்கு கைஸ். இதை வந்து ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ எனக்கே ஆர்வமாக இருக்குது. வாங்கி கிட்டத்தட்ட சாட்டர்டே சண்டே டூ டேஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்க்குறேன். சரி, ஓரமாக வச்சிடலாம், ஆஃப் பண்ணி வச்சிடலாமா, அப்படியே வச்சிடலாம், அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து எஸ்டி கார்டை ஓப்பன் பண்ணுவோம். கைஸ், கோப்ரோவில் வந்து ரொம்ப ஹீட் ஆனதால் ஆஃப் ஆகிடுச்சு. மெமரி கார்டும் நம்ம ஓப்பன் பண்ணிட்டேன். இதை ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் மைக் அடாப்டரை ஓப்பன் பண்ணிக்கலாம். மைக் அடாப்டரும் லென்ஸ் கார்டு, அதுக்கப்புறம் இந்த கேப் எல்லாமே நம்ம இந்த கேப் இதெல்லாமே வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் ஃப்ளிப்கார்ட்டில் தரலை, அதுக்காக அதுக்காக தான். ஏன்னா யாரோ ஓப்பன் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்குது ஆல்ரெடி. ஸோ இதுக்கும் ஒரு கிளாத்து. ஸோ இது ரெண்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லென்ஸில் த்ரீ சிக்ஸ்டி லென்ஸுக்கு ஓட்டுறதுக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் புக்லெட்ஸு ஒன்று இருக்குது, ரெண்டு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தப்பாக ஒட்டிட்டோம்னா மறுபடியும் ரிமூவ் பண்ணி மறுபடியும் இந்த ஸ்டிக்கரை போட்டு ஒட்டிட்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். ஸோ த்ரீ சிக்ஸ்டி லென்ஸுன்றதுனால ரெண்டு கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. ஸோ இது ரெண்டு லென்ஸு. அதுக்கப்புறம் இதை ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து டிஸ்பிளேவோட டெம்பர் இருக்குது கைஸ். இந்த ஒரு டெம்பர் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருமா. நம்மளுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம எல்லாம் கச்சா முச்சான்னு இருக்கு, எல்லாம் ஓப்பனாக வச்சு ஓரமாக வச்சுக்கலாம். நான் மைக் அடாப்டரு ஓப்பன் ஆகிடு. ஸோ இது வந்து மைக் அடாப்டரு. இதை வந்து ஆஃப்லைனில் வாங்கியிருந்தோன்னா த்ரீ தௌசண்ட் கிட்ட வந்திருக்கும். நான் வாங்கினது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தான் வாங்கினேன். ஆனால் எல்லாத்துலேயும் இத்தனை புக்லெட்ஸ் கொடுத்து வச்சுருக்கீங்க. இதுதான் கைஸ் மைக் அடாப்டரு. எவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு பாருங்க.
கீழே மாறி. ஸோ இப்போ எல்லாத்தையுமே அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ கைஸ், அன்பாக்சிங் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. கேமரா நடுவில் ஓவர் ஹீட் ஆகி ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுறது வந்து இந்த கேமராவோட ப்ரைஸ்க்காக தான் வெயிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேமராவோட ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிக் பில்லியன் டே சேலில் தான் வாங்கினேன். சேலுக்கு முன்னாடி thirty seven thousand triple nine வந்துச்சு. சேலில் வந்து thirty four thirty four thousand nine eight nine rupees வந்து காமனாக எல்லாருக்கும் சேலு. ஆனால் எனக்கு மட்டும் எஸ் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா thirty two thousand four eighty nine rupees. ஏன் எனக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னே தெரியல. ஆனால் நான் டெய்லி ப்ரைஸ் செக் பண்ணிகிட்டே இருந்தேன், ஆஃபரில் எவ்வளோ கம்மியாகும்னு சொல்லிட்டு. அமேசானில் சைட் பை சைட் செக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆஃபருக்கு முன்னாடி வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவன் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ரேட் ஏற்றிட்டான். அமேசான் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ரேட் ஏற்றிட்டான். அப்புறம் கடைசியில் ஆஃபருக்கு ஆஃபர் அப்போ எனக்கு மட்டும் thirty two thousand four eight nine ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. ஆர்டர் பண்ணிட்டேன். இது ஆர்டர் பண்ணதும் ஒரு ஒரு லக்கு தான். எப்படின்னா, முன்னாடி ஆர்டர் பண்ணது வந்து தேர்ட்டி ஃபோர் நைன் எயிட் நைனுக்கு ஆர்டர் பண்ணேன். அது டெலிவரி டிலே ஆனதால தான் இப்போ நான் தேர்ட்டி டூ தௌசண்ட்க்கு ஆர்டர் பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா extra two thousand five hundred கொடுத்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் எனக்கு வீட்டுக்கு வந்திருக்கும். டெலிவரி டிலே ஆனதால் தப்பிச்சிட்டேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன், இதோட ப்ரைஸ் சொல்லிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. ஃப்ளிப்கார்ட்டில் ரேட் அதிகமாக இருந்ததுனால அமேசானில் வாங்கினேன். அமேசானில் கம்மியாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் எஸ்டி கார்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கடா தௌசண்ட் ஃபிஃப்டி டூக்கு வாங்கினேன் எஸ்டி கார்டு. அதுக்கப்புறம் லென்ஸு கார்டு வந்து மொத்தம் மூணு காம்போவாக வந்தது. அது அமேசானில் தான் வாங்கினேன். அதோட ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் லோட் ஆகுது. லென்ஸு ப்ரொடக்டரு, அதுக்கப்புறம் எங்கடா ஒன்று ஒன்று காணோம். அப்புறம் லென்ஸு கேப்பு, அப்புறம் வந்து டெம்பர் கிளாஸ். இதோட ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா thousand thousand two fifty nine rupees. Accessories மட்டும் எவ்வளோ வந்துச்சுன்னு கேல்குலேட் பண்ணி சொல்கிறேன் guys. Thousand two fifty nine plus thousand six hundred plus thousand fifty two ஆக்சசரிஸ் மட்டும் three thousand nine hundred and eleven rupees வந்திருக்கு சார். ஆக்சசரிஸ் மட்டும். இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து இன்விசிபிள் ஸ்டிக் வாங்கினோம். அதை வந்து பொறுமையாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கலை. இப்போ கேமராவோட ரேட்டையும் சேர்த்துடலாம். மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா thirty two thousand four eight nine. மொத்தமாக thirty six thousand four hundred ருபீஸ்க்கு நான் ஃபுல் செட்டு வாங்கியிருக்கேன். இதுவே கிரியேட்டர் கிட்டு, எக்ஸ்த்ரீ கிட்லாம் வாங்கியிருந்தேன்னா எக்ஸ்ட்ரா ரேட்டு போயிருந்திருக்கும். தனித்தனியாக வாங்கினதால நான் ஆல்மோஸ்ட் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு எனக்கே தெரியல. ஆனால் நிறைய சேவ் பண்ணிட்டேன். ஸோ ஆஃபருக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன்னா கேமராவோட rate thirty eight thousand plus three thousand nine hundred eleven rupees extra கொடுத்து இன்னும் அதிகமாக போயிருக்கும். ஸோ இதுக்கு தான் வெயிட் பண்ணேன். ஆஃபர் வந்தோடனே வாங்கிக்கலாம்னு சொல்லி தான் வெயிட் பண்ணேன். நல்ல டீலாக எடுத்துட்டேன். அதே மாதிரியும் லாஸ்ட் இயர் ஐஃபோன் வாங்கினேன். அதையும் பிக் பில்லியன் டே சேலில் தான் வாங்கினேன். அதுக்கு நான் கிட்டத்தட்ட டுவெல் தௌசண்ட் கிட்ட சேவ் பண்ணேன். கேம் ஃபோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seventy four seventy five thousand கிட்ட கிட்ட இருந்தது சேலுக்கு முன்னாடி. சேல் அப்போது எனக்கு நான் டூ தௌசண்ட் ருபீஸ் பாஸ் வாங்கி அதுக்கப்புறம் எனக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஃபோன் செப்பரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பாஸோட வேல்யூ அந்த ஃபோனோட கம்மியாகி டோட்டலாக sixty one thousand sixty one thousand nine eight nine rupees வாங்கியிருக்கேன். ஸோ இதுக்கு தான் ஆஃபரில் வாங்க சொல்கிறாங்க. ஆஃபர் வந்து நிறைய பேர் ஸ்கேம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸ்கேம்லாம் கிடையாது. ஸோ நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறேன், ஸ்கேம்லாம் கிடையாது. ஸோ தெரியாதனமாக நீங்கள் ஏதாவது தப்பாக வாங்கி ஸ்கேம் ஆயிடுச்சுன்னா அது அது உங்களோட மிஸ்டேக் தான். கைஸ், இப்போ ஆஃபரு ப்ராடக்டோட ரேட்ஸ் எல்லாம் ரேட் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஸோ நாளையிலேருந்து நம்ம விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்படி என்ன விலாகில் என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் கைஸ். ட்ராவல் எங்கன்னு வந்து ரிவீல் பண்ண மாட்டேன். அதுக்கான பட்ஜெட் வந்து forty thousand twenty thousand already ready பண்ணிட்டேன். பேலன்ஸ்னால் நம்மளுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் இருக்குது. டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் நாளையிலேருந்து ரெகுலராக லாகின் பண்ணி ஏர்ன் பண்ணி அந்த டெய்லி விலாகாக வரும். ஆல்மோஸ்ட் எத்தனை டேஸ்லாம் நான் இத்தனை டேஸ்க்குள்ளே இவ்வளோ ஏர்ன் பண்ணணும்லாம் என்னோட ஐடியா கிடையாது. டுவெண்ட்டி தௌசண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த மந்தில் இன்னும் இந்த வீக்கோட சேர்த்து ஃபோர் வீக்ஸ் இருக்குது. ஃபோர் வீக்ஸ்க்குள்ளே டுவெண்ட்டி தௌசண்ட் ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். நாளையிலேருந்து ரெகுலராக விலாக்ஸ் வந்துடும். ஆறு மணிக்கு பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து Rapido food delivery earnings vlog வந்து ரெண்டு வாட்டி ஷூட் பண்ணி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதனால அப்லோடும் பண்ணலை. ஃபஸ்ட்டு வாட்டி வந்து நிறைய சொல்லாமலே விட்டுட்டேன், அதில் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ரெண்டாவது வாட்டி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச் பீக்கில் வந்து பெட்ரோல் இல்லாமல் வண்டி ட்ரை ஆகி தள்ளிட்டு போய் பெட்ரோல் போட்டதில் அதுலேயே பாதி டைம் வேஸ்ட் ஆச்சு. அப்புறம் லாகின் பண்ணுறதுக்கும் பாதி டைம் வேஸ்ட் ஆச்சு. அதுலேயும் மிஸ்டேக் இருந்ததுனால அதையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, மைலேஜ் டெஸ்ட் மட்டும் பண்ணியிருந்தேன். ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் இருந்துச்சு. ஒன் லிட்டர் இல்லை, ஹண்ட்ரட் ருபீஸ் பெட்ரோல் போட்டு. ஒரு கெட்ட விஷயம் நடந்ததில் இன்னொரு நல்ல விஷயம்னா அது இதுதான். வேற என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? ஸோ இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தெருவில் ரோடு போடுறாங்க. கிட்டத்தட்ட நாலு வாரம் ஆக்கிட்டாங்க கைஸ். ரெண்டு வாரமாக வண்டி வீட்டிலேயே மாட்டிக்கிச்சு. நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன், இஎம்ஐலாம் முடிச்சிட்டோம், இஎம்ஐயில் என்னென்ன பே பண்ணன்றதை ஃபுல் வீடியோ அவுட்டோரில் ஷூட் பண்ணலாம்னு சொல்லி பெரிய பிளான் வச்சுருந்தேன். நடக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, மறுபடியும் விலாகில் வந்து நான் சொல்கிறேன் எது எதுக்கு இஎம்ஐ பே பண்ணேன்னு. விலாகில் என்ன இதிலே சொல்லிடுறேன். இந்த ஃபோனுக்கு தான் இஎம்ஐ பே பண்ணேன். Sixty one thousand ninety eight rupees வந்துச்சு. பாஸோட சேர்த்து sixty three thousand ninety eight rupees இந்த ஃபோனோட வேல்யூ. அப்புறம் வண்டியும் இஎம்ஐயில் தான் எடுத்தேன். அப்புறம் இன்ஸ்டா இன்ஸ்டா பாருங்க, கோப்ரோவும் இஎம்ஐயில் தான் எடுத்தேன். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு மூணு ப்ராடக்ட்டு இஎம்ஐ போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த கிம்பிளும் நான் இஎம்ஐயில் தான் எடுத்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் நைன் டென் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு கைஸ். இப்போ நான் வாங்கின எல்லாமே ஒரு கால்குலேஷன் போட்டாலே எங்கேயோ போயிடும். அதையும் தனியாக வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி த்ரீ இயர்ஸில் எவ்வளோ நான் செலவு பண்ணியிருக்கேன்றதை மொத்தமாக ஒரு வீடியோ சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ நாளையிலேருந்து ரெகுலராக ஆறு மணிக்கு vlog வந்துடும். இதோட வீடியோ வந்து நாளைக்கு ஆறு மணிக்கு தான் பார்ப்பீங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. vlogல பார்க்கலாம். Bye guys.